வணக்கம். இப்போ பாருங்கள், சரியாக தூக்கம் வரல, தூக்கம் வரலன்றாங்களே நைட்டில். இப்போ பாருங்கள், சரியாக தூக்கம் வரலன்னா இந்த கைகளை ரெண்டு கையிலும் பண்ணணும். ஃபஸ்ட்டு கையில் இப்படி வச்சுட்டோம். வச்சுட்டு பாருங்கள், இந்த சுண்டு விரல் இருக்குல்ல, அந்த சுண்டு விரல் நல்லா இப்படி ஓப்பன் பண்ணிக்கணும். ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த சுண்டு விரல்லேருந்து ஸ்ட்ரைட்டாக இந்த இடத்துலேருந்து ஒரு ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டிங்கன்னா இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் ஒன்று வரும், ஒரு பள்ளம் வரும். இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு பண்ணி சுண்டு விரலை ஓப்பன் பண்ணிட்டு தான் போடணும். இந்த எல்லா விரலும் இப்படி பிடிச்சிக்கணும். சுண்டு விரல் ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கேருந்து ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டிங்கன்னா இந்த இடத்துல ஒரு பள்ளம் வரும். இந்த பள்ளத்தை இப்படி பிடிச்சிக்கணுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் இப்படி பிடிக்கணும். பிடிச்சிட்டு விட்டுடணும். மறுபடியும் அந்த சுண்டு விரல் நல்லா இப்படி ஓப்பன் பண்ணிட்டோம். ஓப்பன் பண்ணிட்டு இந்த இடத்துலேருந்து ஒரு மார்க் பண்ணுறோம். ஸ்ட்ரைட்டாக ஒரு மார்க் பண்ணிங்கன்னா இந்த இடத்துல ஒரு பள்ளம் வரும். இந்த பள்ளத்தில் ஒரு கேட்ச் இப்படி போட்டு ஒரு அழுத்த அழுத்தணும். அழுத்தி ஒரு ரெண்டு செகண்ட் இப்படி பிடிக்கணுங்க. பிடிச்சிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நாளைக்கு புதுசாக தூக்கம் வரவே இல்லை, சுத்தமாக வரவே இல்லைன்னா ஒரு நாளைக்கு ஒரு எட்டு முறை பண்ணணும். ரெண்டு நிமிஷம் ரெண்டு நிமிஷம். இது நீங்கள் பண்ண பண்ண உங்களுக்கு என்ன ஆகிடும்னா அதுக்கு அப்புறமா நல்லா தூக்கம் வந்துடும். தூக்கம் வந்ததுக்கப்புறம் டெய்லி தூங்குறதுக்கு முன்னாடி இது மாதிரி இப்படி ஓப்பன் பண்ணிட்டு இப்படி பிடிச்சிட்டு டெய்லி ஒரு ரெண்டு செகண்ட் அப்படி பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக தூக்கம் வருங்க. ஏன்னா தூக்கத்துக்கான ஒரு நரம்புகள் இங்கே இருக்குது நமக்கு. ஓகேங்களா? ஓகே சார், நன்றி, வணக்கம்.